Hi guys, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா டிரான்ஸ்ஃபார்மரோட கால்குலேஷன் பற்றி வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தா அப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். அதாவது வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல், அதாவது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிரான்ஸ்ஃபார்மரோட கால்குலேஷன் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துடலாம். இதில் ஸ்பீக்கர் ஆர்எம்எஸ் வேல்யூ வச்சு எப்படி ஃபைவ் பாயிண்ட் ஒன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போம். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே டூ பாயிண்ட் ஒன்னாக இருக்கட்டும், three point one five, four point one, five point one, five point two எதாக இருந்தாலும் ஓகே, ஆர்எம்எஸ் வேல்யூ வச்சு எந்த மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்காக, அதாவது வந்து பார்த்துட்டோம்னா இது இருந்தால் ஆம்ப்பு நீட்டாக செஞ்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீட்டாக கரெக்டாக பார்த்துடலாம் என்னென்னு. அதாவது வந்து பார்த்துட்டோம்னா நான் உங்கள் Dhanusri audios நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கும். ஏதாவது டவுட் அப்படின்னா கேளுங்க. அதே மாதிரி கஸ்டமைஸ்டு ஆம்ப்ளிஃபையர் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நம்ம வீட்டிலே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எந்த ஊர் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்துக்கல்பட்டி, ராசிபுரம் இருக்க நாமக்கல் மாவட்டம். அது இப்போ வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபைவ் பாயிண்ட் ஒன் சேனலுக்கான ஆம்ப்ளிஃபையர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி வந்து ஸ்பீக்கர் ஆர்எம்எஸ் வேல்யூ வச்சு டிரான்ஸ்ஃபார்மர் கால்குலேஷன் பண்ணி ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகே, அடுத்து வந்து போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து டைப்பிக்கலாக வந்து five point setup power distribution அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நான் கால்குலேஷன் எழுதியிருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க. இதுதான் கால்குலேஷனு, நான் ஏற்கனவே எழுதி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வந்து என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கருடைய ஆர்எம்எஸ் வேல்யூ என்னென்னு பார்த்துடலாம். பேசிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேசிக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மீடியமான பட்ஜெட்டு, மீடியமான ஸ்பெக்கு உள்ள ஆம்ப்ளிஃபையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் இருக்கும். ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு எண்பது வாட்ஸ் ஒரு ரெண்டு ஸ்பீக்கரு. அதே மாதிரி surround left right, surround left right ரியர்னு சொல்லுவாங்க. ரியர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு, ஐம்பது வாட்ஸில் ரெண்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் வந்து பார்த்துக்கிட்டோம்னா என்றைக்குமே மீடியமான வால்யூம் வைப்போம். இது வந்து சரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா விரும்புவாங்க, மீடியமாக வைப்பாங்க, இல்லைன்னா லோவில் தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு, சென்டர் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸு ஒரே ஒரு ஸ்பீக்கர் வந்து போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அறுபது வாட்ஸ் அந்த மாதிரி கணக்கில் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சப்வூஃபர், சப்வூஃபர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இரநூறு இரநூறு வாட்ஸ் இருக்க மாதிரி கணக்கு எடுத்துக்கலாம். இரநூறு வாட்ஸ் இருக்க மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐநூற்றி இருபது வாட்ஸ் ஆர்எம்எஸ் வேல்யூ. அதாவது வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஆர்எம்எஸ் ஆர்எம்எஸ் வேல்யூ வந்து கொண்டு வரணும் அப்படின்னா ஐநூறு வாட்ஸுக்கான ஆர்எம்எஸ் வேல்யூவை நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் கொண்டு வந்தோம்னா டிரான்சிஸ்டருடைய ஆம் மினிமம் மினிமமாக வந்து எடுத்துக்கிற ஆம்பியரும் இதோட ஒத்து போச்சு அப்படின்னா கரெக்டான ஆம்ப்ளிஃபையர் நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா இதுக்கான டிரான்ஸ்ஃபார்மர் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இருபத்தெட்டு ஜீரோ இருபத்தெட்டில் ஏசி லைனில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் ரெக்டிஃபிகேஷன் செக்ஷனில் வரும்போது நாற்பது வோல்ட்டாக கண்டிப்பாக வரும். நாற்பது வோல்ட்டு டிசியாக கண்டிப்பாக வரும். நாற்பது வோல்ட்டு டிசி வரும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டிரான்சிஸ்டருக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா five two double zero one nine four three combo எது இருந்தாலும் ஓகே, என்ஜிடபிள்யூ எந்த டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிட்டோம், ஆடியோ ஆம்பிளிஃபயர் டிரான்சிஸ்டர் எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் கண்டிப்பாக எடுத்துக்குவோம். மேக்ஸிமம் ஆனது மேக்ஸிமமான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம மேக்ஸிமம் அளவு தான் எடுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஃபோர்டீன் டிரான்சிஸ்டர் நம்ம போடுவோம். அதாவது வந்து பத்து பத்து டிரான்சிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஃபைவ் சேனலுக்கு இந்த லெஃப்ட் ரைட்டு சரவுண்டு சென்ட்ரு இந்த அஞ்சுக்குமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா பத்து டிரான்சிஸ்டராக போடுவோம். ரெண்டு ரெண்டாக பேர் பண்ணி போடுவோம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா சப் ஊஃபருக்கு, சப் ஊஃபர் அப்படின்னு எடுத்துக்கும் போது இரநூறு வாட்ஸு இரநூறு வாட்ஸ் எடுத்துக்கும் போது நாலு டிரான்சிஸ்டராக வரும். பத்து டிரான்சிஸ்டர் ஃபைவ் சேனலுக்கு நாலு டிரான்சிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா சப் ஊஃபருக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டிரான்ஸ் அதாவது வந்து பார்த்துக்கிட்டோம்னா டிரான்ஸ்ஃபார்மரோட இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பது வோல்ட் வரும் டிசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். இப்போ நம்ம பவர் ஆம்பு போர்டு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிரான்ஸ் டிரான்சிஸ்டர் வந்து கால்குலேஷன் போட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இருபத்தி இருபத்தி ஒன்று ஆம்பியர் வேணும் நமக்கு. இருபத்தொரு ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா தியரட்டிக்கலாக, அதாவது வந்து மெயினாக நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா தியரட்டிக்கலாக இருபத்தொரு ஆம்பியர் நமக்கு வேணும். பட் நம்ம ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணும்போது என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பதினஞ்சு ஆம்பியர் டு பதினெட்டு ஆம்பியர் நமக்கு வந்து தேவைப்படும். மினிமமாக பதினஞ்சு ஆம்பியர் டு பதினெட்டு ஆம்பியர் தேவைப்படும் நமக்கு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா டிரான்ஸ்ஃபார்மருடைய இது கெப்பாசிட்டர், ரெக்டிவேஷன் கெப்பாசிட்டர் போடுவோம் பார்த்துக்கிட்டிங்களா, அதுலேயும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு சேர்த்தணும். அதாவது வந்து வோல்ட்டு ஆம்பியர் வோல்ட் ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு, அதாவது வந்து volt into current equal to V A V A அப்படின்னு சொல்லி போடுவோம். இன்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு டூயல் ரயில் போடுவோம். ரெண்டு டூயல் ரயில் அப்படிங்கிறத வந்து எதை கன்சிடர் பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா கெப்பாசிட்டர் கன்சிடர் பண்ணுது. இருபத்தெட்டு இருபத்தெட்டு வோல்ட்டு பதினஞ்சு ஆம்பியர் இன்ட்டு ரெண்டு போட்டோம் அப்படின்னா எட்நூற்றி இருபது கரண்ட் வரும். எட்நூற்றி இருபது ஆம்பியர் வரும். சாரி கரண்ட்டுன்னு சொல்லிட்டேன், எட்நூற்றி இருபது ஆம்பியர் வரும். ஓகே, இதுதான் வந்து பார்த்துட்டோம்னா நம்ம சிம்பிளாக பார்க்க சிம்பிளாக இது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிளாக வந்து பார்த்துட்டோம்னா அந்த கால்குலேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் பேசிக்காக பண்ணோம் அப்படின்னா இது இருந்தால் ஓகே அப்படிங்கிற இது வந்து பார்த்துக்கிட்டோம்னா எது அப்படின்னா இருபத்தெட்டு ஜீரோ இருபத்தெட்டு நாற்பது வோல்ட் டிசி வருது அப்படின்னா கெப்பாசிட்டர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா அடுத்து அடுத்து நான் கீழே கீழே நான் கொண்டு வரேன் நான். அதாவது வந்து லெஃப்ட் ரைட்டு இந்த இந்த வாட்ஸ் போடுறோம், லெஃப்ட் ரைட்டு எண்பது வாட்ஸ் வரும். அதாவது வந்து eight inch eight inch maximum வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பது வாட்ஸ் டு நூறு வாட்ஸ் இந்த ரேஞ்சில் வரும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட் ரைட் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு கூட லோட் பண்ணிக்கலாம். அந்த அந்த டைப்பில் தான் வரும். அது பத்து இன்ச்சு கூட லோட் பண்ணுற மாதிரி இது. இதில் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் எட்டு இன்ச்சு போடலாம், இல்லை ஆறு இன்ச்சு போட்டுக்கலாம். இதில் சரௌண்டில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா சென்டர் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு ரெண்டு ட்ரைவ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு இன்ச்சு போடலாம், இல்லை எட்டு இன்ச்சுமே போட்டுக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. சப் ஊஃபர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இரநூறு வாட்ஸ் இரநூறு வாட்ஸ் அப்படிங்கிறப்போ டைன்டி, அதாவது வந்து டைன்டி ஜேபிஎல் இது எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். இந்த இரநூறு இந்த இரநூறு வாட்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளிடும். இரநூறு வாட்ஸுங்கிறத கண்டிப்பாக வெளியே தள்ளும்.
இரநூறு இரநூறு வாட்ஸ் வெளியே தள்ளு அப்படிங்கிறப்ப ஸ்பீக்கரோட ஆர்எம்எஸ் வேல்யூ என்ன, சப் ஊஃபருக்கு வந்து ஆர்எம் இரநூறு வாட்ஸ் தான் வரும். இரநூறு வாட்ஸ் அப்படிங்கிறப்ப டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இருபத்தெட்டு வோல்ட்டு போட்டாவே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டோம்னா நம்ம கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரேன் நான். டிரான்சிஸ்டர் வந்து இது புரிஞ்சிங்களா? டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் எது எடுத்தாலுமே மினிமம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா maximum maximum one point five ampere எடுத்துக்கும். பதினாலு டிரான்சிஸ்டர் நம்ம போட போகிறோம். இருபத்தொரு ஆம்பியர் நமக்கு வேணும் தியரிட்டிக்கலாக. ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்துட்டோம்னா பதினெட்டு டு பதினெட்டு ஆம்பியர் போட்டாவே ஓகே. அடுத்து வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரயில் டூயல் ரயில் பற்றி வரும். ஓகே கைஸ், இதோட வீடியோ வந்து பார்த்துக்கிட்டோம்னா முடிச்சிக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ போட்டுடலாம். இந்த இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேசிக்காக ஸ்பீக்கர் ஆர்எம்எஸ் வேல்யூ பற்றி போட்டிருக்கேன், ஸ்பீக்கர் வால்யூம் டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி போட்டிருக்கேன். இதுதான் பேசிக்கானது. இதுதான் இது இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன் நான். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, என்னால் வீடியோ முடிச்சிக்கலாம். ஓகே, நான் உங்கள் தனுஸ்ரீ ஆடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதும் பண்ணிக்கோங்க. லைக் ஷேர் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக பண்ணிடுவேன். பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா அடுத்த அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போட்டுருவேன் நான். அதை பற்றி இல்லை அப்படின்னா கால் பண்ணிடுங்க. உடனே டவுட்டு எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டவுட் வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன்.